ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 5. இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதங்கள் 23, 24. ஸ்ரீ பிரகலாத உவாச்ச. ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணு ஸ்மரணம் பாதசேவனம் அர்ச்சனம் வந்தனம் தாஸ்யம் சக்யம் ஆத்மநிவேதனம். இதி பும்சார்பிதா விஷ்ணோ பக்திश्चेन्नवலक्षणा கிரியேத் பகவதி அத்தா தன்மன்யே அதீதம் உத்தமம். One by one meaning. Sri Prahlada உவாச்ச. Prahlada Maharaja கூறினார். ஸ்ரவணம் கேட்பது, கீர்த்தனம் பாடுவது, விஷ்ணு பகவான் விஷ்ணுவின், ஸ்மரணம் நினைப்பது, பாதசேவனம் பாதசேவை செய்வது, அர்ச்சனம் சோடச உபச்சாரம் எனப்படும் 16 வகையான பூஜை பொருள்களால் அர்ச்சிப்பது, வந்தனம் ஸ்தோத்திரம் செய்வது, தாஷ்யம் சேவகனாக இருப்பது, சக்கியம் சிறந்த நண்பனாக இருப்பது, ஆத்ம நிவேதனம் தன்னிடமுள்ள அனைத்தையும், பும்சா தன்னையும் அர்ப்பணித்து விடுவது, இதி இவ்வாறு, அர்ப்பிதா பக்தர்களால் அர்ப்பணிக்கப்படும், விஷ்ணு பகவான் விஷ்ணுவிற்கு, பக்தி பக்தி தொண்டு, சேத் இருந்தால், நவலக்ஷணா 9 முறைகள் அடங்கிய, கிரியேத ஒருவன் செய்ய வேண்டும், பகவதி பரமபுருஷருக்கு, அத்தா நேரிடையாக அல்லது முழுமையாக, தத் அது, மன்யே நினைக்கிறேன், அதீதம் கற்றவைகளில், உத்தமம் மிகச்சிறந்தது. டிரான்ஸ்லேஷன். பிரகலாத மகாராஜா கூறினார், பகவான் விஷ்ணுவின் உன்னதமான நாமம், ரூபம், குணங்கள், உபகரணங்கள் மற்றும் லீலைகள் ஆகியவற்றை பற்றி கேட்டல் மற்றும் பாடுதல், அவற்றை நினைத்து கொண்டிருத்தல், பகவானின் தாமரை பாதங்களுக்கு தொண்டு செய்தல், பகவானுக்கு 16 வகையான உபச்சாரத்தை செய்தல், பகவானை துதித்தல், அவரது சேவகனாய் இருத்தல், பகவானை தனது உற்ற நண்பனாக நினைத்தல், அனைத்தையும் அவருக்கு அர்ப்பணம் செய்தல், அதாவது மனம், வாக்கு, காயம் அதாவது உடல் ஆகியவற்றினால் அவருக்கு சேவை செய்தல் ஆகிய இந்த 9 முறைகள் தூய பக்தி தொண்டுகளாக ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன.
இந்த 9 முறைகளின் மூலமாக தன் வாழ்வையே ஸ்ரீ கிருஷ்ணரின் சேவைக்காக அர்ப்பணித்துள்ளவன் பூரண அறிவை பெற்றிருப்பதால் அவன் மிகவும் கற்றறிந்தவன் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பிரகலாத மகாராஜா தான் கற்றதில் எதையேனும் கூறும்படி தன் தந்தையால் கேட்கப்பட்ட பொழுது தன் ஆன்மீக குருவிடமிருந்து தான் கற்றவைதான் அனைத்திலும் சிறந்தவை என்றும் தனது பௌதீக ஆசிரியர்களான சண்டன் மற்றும் அமர்க்கனிடமிருந்து தான் கற்ற ராஜதந்திரம் பயனற்றது என்றும் கருதினார். பக்திஹி பரே ச அனுபவோ விரக்திர் அந்யத்ர ச. பாகவதம் 11வது ஸ்கந்தம் 2ஆம் அத்தியாயம் 42வது ஸ்லோகம் கூறுகிறது. இதுவே தூய பக்தியின் அறிகுறியாகும். தூய பக்தன் பக்தி தொண்டில் மட்டுமே விருப்பம் கொண்டுள்ளான், பௌதீக விவகாரங்களில் அல்ல. பக்தி தொண்டை நிறைவேற்றுவதற்கு ஒருவன் எப்போதும் கிருஷ்ணரை அல்லது பகவான் விஷ்ணுவை பற்றி கேட்பதிலும் சொல்வதிலும் ஈடுபட்டிருக்க வேண்டும். ஆலய வழிபாட்டு முறையானது அர்ச்சனை என்று அழைக்கப்படுகிறது. இதை செய்யும் முறை இங்கு விவரிக்கப்படும். அனைவருக்கும் தானே உற்ற நண்பன், சுகிர்தம் சர்வபூதானாம் என்று கூறும் ஸ்ரீ கிருஷ்ணரின் வார்த்தைகளில் ஒருவன் முழு நம்பிக்கை கொண்டிருக்க வேண்டும். ஒரு பக்தன் கிருஷ்ணரை மட்டுமே நண்பராக கருதுகிறான். இது சக்கியம் என்று அழைக்கப்படுகிறது. பும்சார் பிதா விஷ்ணு. பும்சா என்ற சொல் எல்லா ஜீவராசிகளாலும் என்று பொருள்படுகிறது. ஒரு மனிதன் அல்லது ஒரு பிராமணன் மட்டுமே பகவானுக்கு பக்தி தொண்டு செய்ய அனுமதிக்கப்படுகிறான் என்ற விதிமுறைகள் எதிலும் இல்லை. எல்லோரும் அதை செய்ய முடியும். ஸ்திரியோ வைஷ்யாஸ் ததா சூத்ராஸ் தே அபி யாந்தி பராம் கதிம் என்று ஸ்ரீமத் பகவத்கீதை 9வது அத்தியாயம் 32வது பதம் கூறுவது போல பெண்களும் வைஷ்யர்களும் சூத்திரர்களும் தாழ்ந்த புத்தியுடையவர்கள் என்று கருதப்பட்ட போதிலும் அவர்களும் பக்தர்களாகி பகவானுடைய ஆன்மீக உலகத்தை அடைய முடியும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 5 இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதங்கள் 23, 24 உடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும்.